நீங்கள் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த இடம் தாம்பரம் டிபி ஹாஸ்பிட்டல் உள்ள இருக்கக்கூடிய குறத்தி அம்மன் ஆலயம். இப்படி ஒரு கோயிலா அப்படின்னு நீங்க கேட்பீங்க. இந்த அம்மா வந்து ஒரு கூடை வச்சிருப்பாங்க, ஒரு பெரம்பு வச்சிருப்பாங்க. குரத்தின்னா என்ன வச்சிருப்பாங்க? ஒரு கூடையும் ஒரு பெரம்பும் தான் முக்கியமானது. இந்த இடமே ரொம்ப த்ரில்லிங்கா இருக்கும். காட்டு உள்ள ஆரம்ப காலத்துல இருந்து இந்த கோயில் இருந்திருக்கு. பிரிட்டிஷ்கார் காலத்துல இருந்து இந்த கோயில் இருந்திருக்கு. இந்த கோயில்ல வந்து மண்ணால் ஆன கோபுரம் தான் இன்னைக்கும் இருக்கு. சமீபத்தில் தான் இந்த கோயிலை வந்து சில மக்கள் எடுத்து டைல்ஸ் எல்லாம் போட்டு கும்பாபிஷேகம் பண்றதுக்கு உண்டான ஏற்பாடுகள்லாம் நடந்துகிட்டு இருக்கு. சுத்தி நிறைய சர்ப்பங்கள், பாம்புகள் இருப்பதை இந்த இடத்துல நான் வந்து உட்கார்ந்ததுக்கு அப்புறம் உணர முடிஞ்சது. மலைப்பாம்புலேருந்து, ராஜநாகத்திலேருந்து, கருநாகத்திலேருந்து எல்லா நாகமும் இந்த இடத்துல இருப்பதற்கு உண்டான சில அறிகுறிகள் தெரியுது. அமைதியா இருக்கிற இடத்துல திடீர்னு சலசலன்னு ஒரு சவுண்ட் வருது. இந்த அம்மாவுடைய சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அம்மா கிட்ட இருந்து கால் கொலுசு சவுண்டு பகல்லையும் கேக்குதான், இரவிலும் கேக்குதான். இதை பல மக்கள் வந்து இங்க உணர்ந்திருக்காங்க. அம்மாவை வந்து பாதுகாக்கிறதுக்கு இரண்டு பைரவர்கள் இருக்காங்க. ஆஹ் தீய எண்ணத்தோடு இங்க வந்தீங்க, ஒரு பொண்ணை கூட்டு வர்றீங்க, இல்ல வேற தண்ணி அடிக்க வர்றீங்க அப்படின்னா அந்த நாய் வந்து துரத்தும் பைரவர். அமைதியா இருக்கு பாருங்க இந்த கோயில். சென்னையில இப்படி ஒரு கோயிலா அப்படின்னு கேட்பீங்க. இங்க படுத்தீங்கன்னா நிம்மதியா தூங்குவீங்க. மூணே செகண்ட்ல தூக்கம் வந்துடும். அவ்வளவு அமைதியான ஒரு இடம். ஃபாரஸ்ட்டு, ஒரு டிபி ஹாஸ்பிட்டல் உள்ள கோயிலுக்கு போப்பாருன்னு நீங்க கேட்டீங்கன்னா காரும் அனுப்புவாங்க, பைக்கும் அனுப்புவாங்க, நடந்து வரவங்களும் வரலாம். இந்த இடம் வந்து அவ்வளோ சுவாரஸ்யமான ஒரு இடம். உள்ள வரத்துக்கு நானே பயந்தேன், உள்ள ஏதாவது பாம்பு கிம்பு ஏதாவது இருக்க போகுதுன்னு. அதனால வந்து சத்தம் போட்டுக்கிட்டே போனோம்னா அப்படியே போயிடுவாங்க. ஸோ இந்த இடம் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு த்ரில்லிங் இருக்கும். செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை இந்த ரெண்டு நாள் வந்தீங்கன்னா அவ்வளோ ஒரு மக்கள் வந்துக்கிட்டே இருப்பாங்களாம். ஃப்ளோட்டிங் இப்படி சென்னையில் இப்படி ஒரு இடம் இருக்குதான்னு நிறைய மக்களுக்கே குழப்பமா இருக்கும். நாங்களே குழப்பி எங்களுக்கு ஒருத்தர் சொல்லி விட்டு நாங்கள் உள்ளே வந்து இந்த கோயிலை ஷூட்டிங் எடுத்து போட்டுட்ருக்கோம். இது வந்து அமைதியாக இருக்குது பாருங்க. உச்சி வெயில் பன்னெண்டு. இந்த நேரத்தில் அந்த அம்மாவுடைய கால் கொலுசு சவுண்டு கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்கள் வாழ்க்கையில் இந்த அம்மா கிட்ட வந்தால் என்ன பிரச்சனை தீரும்னா, நோய் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள், குழந்தை இல்லாதவர்கள், நீண்ட நாள் திருமணம் ஆகாதவர்கள், ஏதாவது பார்த்து பயந்தவங்க, இந்த மாதிரி மக்கள் இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு இந்த இடத்துக்கு வரலாம். உள்ள கயிறு கொடுக்குறாங்க, கயிறு கட்டிக்கிட்டு செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை தான் ஆளுங்க இருப்பாங்க போல இருக்கு காலையில். மற்ற நாள்லாம் கொஞ்சம் த்ரில்லிங்காக தான் இருக்குது. இப்போ உச்சி வெயில், உச்சி வெயிலே பாருங்கள் அமைதியாக இருக்குது. உங்களுக்கு வாய்ப்பு கிடைத்தால் தாம்பரம் டிபி ஹாஸ்பிட்டல் உள்ளே இருக்கக்கூடிய இந்த குறத்தி அம்மனை வணங்குங்க. குறத்தி அம்மன் வந்து ஒரு பவர்ஃபுல்லான ஒரு தெய்வம். பேரே வித்தியாசமாக இருக்குல்ல, குறத்தி அம்மா. ஸோ உங்கள் வாழ்க்கையில் சுவாரஸ்யமாக வேணும், வித்தியாசமான ஒரு இடத்துக்கு போகணும், வீக்கெண்டு ஏதாவது ஒன்று ஒரு சேஞ்சஸ் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இயற்கை சூழ்நிலையோடு இருக்கக்கூடிய இந்த இடத்துக்கு வரலாம். இது ஒரு வரப்பிரசாதம். போகிற வழியெல்லாம் எவ்வளோ த்ரில்லிங்காக இருக்குன்றதை இப்போ நான் போகும்போது காட்டுறேன், வரும்போது எடுக்கலை, போகும்போது காட்டுறேன் பாருங்கள். சூப்பராக இருக்கும், வித்தியாசமாக இருக்கும். முயற்சி நம்மளோடது, முடிவு கடவுளோடது.
இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது குரோம்பேட்டையில் இப்படி ஒரு இடம் இருக்கிறது நிறைய மக்களுக்கு தெரியுமா தெரியாதான்லாம் தெரியாது. குறத்தி அம்மன், அதாவது கூட வச்சுருப்பாங்க, ஒரு பெரம்பு கையில் வச்சுருப்பாங்களாம், அதாவது குறி சொல்லக்கூடிய ஒரு பெரம்பு. குறத்தி அம்மன் அப்படின்னு இந்த அம்மாவுக்கு பேர். பிரிட்டிஷ்காரர் காலத்தில் கட்டப்பட்டதான். மண்ணாலான கோபுரம், ஃபுல்லாக மண்ணு தான். இந்த மண்ணாலான கோபுரம் அது வந்து நீங்கள் பார்த்தாலே தெரியும். இந்த கோவிலில் வந்து பார்த்தீங்கன்னா நோய் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கிறவங்க, அதுக்கப்புறம் வந்து மனநலம் பாதிக்கப்பட்டவங்க, வாழ்க்கையில் குழப்பமான நிலைமையில் இருக்கிறவங்க, திருமணம் ஆகாதவங்க, பிள்ளை பேர் இல்லாதவங்க இந்த இடத்துக்கு வரலாம். ரொம்ப அமைதியாக இருக்குது. இப்போ ஒரு உச்சிவேல் பன்னெண்டு மணிக்கு இந்த அம்மாளுடைய கொலுசு சவுண்டு கேட்குமா. கொலுசு சவுண்டு கேட்டால் இரவுலையும் கேட்குறதா சொல்கிறாங்க. பிரிட்டிஷ் காலத்தில் கட்டப்பட்ட ஒரு கோயில். இந்த மாதிரி ஒரு கோயில்லாம் வந்து வெளி உலகத்துக்கு தெரியப்படுத்துறது தான் எங்களுடைய சேனலுடைய நோக்கம். இன்னைக்கு இந்த அம்மாவை தரிசனம் பண்ணுவதற்கு இறைவன் ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காரு. குறத்தி அம்மன் குரோம்பேட்டையில் டிபி ஹாஸ்பிட்டல் உள்ள கோயிலுக்கு போகிறோன்னு யாரை கேட்டாலும் கார்லேயும் வரலாம், பைக்லேயும் வரலாம், நடந்து வரலாம். உள்ளே வந்து என்னென்னா த்ரில்லிங்காக இருக்குது, ஒரு அமைதியான ஒரு சூழ்நிலையில். தாம்பரத்துலேருந்தும் வந்துடலாம் நீங்கள்.
ஓ, இது தாம்பரம் டிபி ஹாஸ்பிட்டல். இது தாம்பரம் டிபி ஹாஸ்பிட்டல் அப்படின்னு சொல்லுவாங்க. அது உள்ளே இந்த கோயில் இருக்குது. பைரவர்கள் இருக்காங்க. சில நேரத்தில் சில பேர் வந்து தீய எண்ணத்தோடு வந்தாங்கன்னா அந்த பைரவர்கள்லாம் குலைப்பாங்களாம். அங்கே இருக்காரு பாருங்க பைரவர். இவங்க தான் குரத்தி அம்மாவுக்கு காவல். உங்கள் வாழ்க்கையிலையும் சுவாரஸ்யமான சில இடங்களுக்கு போய் சில சுவாரஸ்யமான விஷயங்களை தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் இந்த கோயில் உங்களுக்கு ஒரு பெரிய வரப்பிரசாதமாக இருக்கும். ஸோ வாய்ப்பு இருக்கும்போது கோயிலுக்கு வாங்க, மனதார வணங்குங்க. உங்கள் வாழ்க்கையும் மாறுன்றதுல எந்த ஐய கருத்தும் கிடையாது. பிரிட்டிஷ்காரர் காலத்தில் கட்டப்பட்ட கோவில். இந்த அம்பாள் நினைத்தால் நீங்கள் இந்த இடத்துக்கு வரலாம். பல மக்களுடைய வாழ்க்கை இந்த இடத்துல மாறி இருக்கிறது. பல மக்கள் உணர்ந்திருக்காங்க, பல மக்கள் தெரிஞ்சிருக்காங்க. அமைதியான சூழ்நிலையில் இங்கே கயிறுலாம் கட்டுவாங்க போல இருக்கு. கயிறு கீறு வேணும்னா கூட வாங்கி கட்டிக்கலாம். அதனால் அமைதியான இடம் பாருங்க. அப்படியே ஒரு ஃபாரஸ்ட் காட்டுக்குள்ளே இருக்குது இந்த கோயில். இந்த ஹாஸ்பிட்டல் கட்டுறதுக்கு முன்னாடியே இந்த கோயில் கட்டியிருக்காங்க. த்ரில்லிங்காக இருக்கும் பாருங்க. அந்த ஆலமரத்துக்கு எவ்வளோ பெரிய ஆலமரம் பாருங்க. இந்த ஆலமரத்துக்கும் ஒரு வரலாறு உண்டு அப்படின்றத இங்கே வந்து பார்த்தாலே உணர்ந்தாலே தெரியும். நான் ஒரே ஆள் தான் இருக்கிறேன், எனக்கே பயமாக இருக்குது. த்ரில்லிங்காக இருக்குது இந்த இடம். அமைதியான சூழ்நிலையில் நீங்களும் வந்து இந்த இடத்துல வணங்கிட்டு போகலாம். இந்த இடத்த பார்த்துட்டு அப்படியே பச்சை மலை ஒரு ஐம்பது படிக்கட்டு மேலே போயிட்டு அங்கே ஒரு சிவன் இருக்கார், சிவனையும் பார்த்துட்டு வணங்கிட்டு வரலாம். கீழவும் வந்து பவர் உண்டு, கீழவும் பாபா கோயில் இருக்குது. வந்து என்னென்னா அட் ஏ டைமில் எல்லாத்தையும் கவர் பண்ணிடலாம். ஒரு நாள் வீக் டேஸ் வாங்க, வீக்கெண்டு கூட கூட்டம் இருப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. வீக் டேஸ் வாங்க. இந்த கோயிலில் செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை இந்த ரெண்டு நாள் ஃப்ளோட்டிங் மக்கள் இருப்பாங்க. வருவாங்க போவாங்க, வருவாங்க போவாங்க. இன்னைக்கு நீங்கள் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த இடம் தாம்பரம் டிபி ஹாஸ்பிட்டல் உள்ளே இருக்கக்கூடிய குறத்தி அம்மன் ஆலயம். உங்கள் வாழ்க்கையும் சுவாரஸ்யமாக இருக்கும். சமீபத்தில் தான் இதுக்கு டைல்ஸ் எல்லாம் போட்டிருக்காங்க. ஆரம்ப காலத்துலேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மண்ணால் ஆன விஷயங்களை தான் இங்கே பண்ணியிருக்காங்க. த்ரில்லிங்காக இருக்குது இந்த கோயில். இந்த கோயிலில் அதாவது உலகத்துக்கு தெரியாத சில கோயில்களை எடுத்து போட்டு அதனுடைய பெருமைகளை சொல்லும் பொழுது இந்த கோயில் மக்கள் கூட்டம் வரும் பொழுது இன்னும் கொஞ்சம் பிரபலமாகும். இந்த கோயில் ஏற்கனவே நம்ம எடுத்து போட்டு தான் இந்த அம்மா பிரபலமாகணுன்ற அவசியமே கிடையாது. அந்த அம்மா ஏற்கனவே பிரபலமானவங்க. ஸோ அதனால் போகிற ரூட்டு வர்ற ரூட்டு எல்லாத்தையும் அப்படியே உங்களுக்கு காட்டுறேன். த்ரில்லிங்காக இருக்கும் பாருங்கள்.
இந்த குறத்தியம்மன் கோவிலுக்கு ஒரு வரலாற்று கதை உண்டாம். பிரிட்டிஷியர்கள் வந்து ஒரு குறத்தி அம்மாவை ரொம்ப கொடுமைப்படுத்தியிருக்காங்க. கொடுமைப்படுத்தி அவங்க வந்து சிறை பிடிச்சிருந்தாங்களாம். அந்த பிரிட்டிஷில் அதிகாரி ஒருத்தருக்கு உடம்பு முடியாமல் போய் படுத்த படுக்கையாக இருக்கும் பொழுது இந்த அம்மா குறத்தியாக இருக்கிறதுனால வாக்கு சொல்லி வைத்தியம் மூலம் சரி பண்ணி அவருக்கு குணமாகி இந்த இடத்துலயே இந்த அம்மா தங்கறதுக்கு ஒரு குடில் அமைச்சு கொடுத்து வரக்கூடிய மக்களுக்கு பிரச்சனைகளை, வலிகளை, நோய்களை போக்குறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தாங்களாம். இந்த அம்மா இருந்த அந்த மலை வந்து பச்சை மலை, மூலிகைகள் நிறைந்த இடமா இந்த பச்சை மலை இன்றைக்கும் இருக்கு. வாக்கு சொல்லி நோய் தீர்க்கக்கூடிய ஒரு அம்மனா இங்கே இருக்கிறதுனால நிறைய மக்கள் இங்கே தேடிட்டு வர்றாங்க, பலன் அடைகிறாங்க, நோயில்லா வாழ்க்கை வாழ்கிறாங்க. இந்த இடமே வந்து பிரிட்டிஷ் காலத்தில் கட்டப்பட்ட ஒரு கோவில், ஃபுல்லாக மண்ணால் செய்யப்பட்டது. இங்கே குறத்தி அம்மன் வந்து கையில் கூடையும் அதுக்கப்புறம் பெரம்பும் வச்சுருப்பாங்க. இது இந்த கோயிலுடைய தனி சிறப்பு என்ன அப்படின்னா, நம்ம என்ன கேட்டு வர்றோமோ அதை இந்த குறத்தி அம்மா நமக்கு தருவாங்கன்றது ஒரு நம்பிக்கை. பிரிட்டிஷ் காலத்தில் கட்டப்பட்ட இக்கோவில் இன்றைக்கும் அப்படியே புதுப்பொலிவோடு காணப்படுவது ஆச்சரியமான விஷயமா இருக்குது. இங்கே உயிருள்ள பல ஜீவராசிகள் இந்த கோயிலை சுத்துறதாகவும் இரவு நேரங்களில் கொலுசு சத்தங்கள் கேட்பதாகவும் இன்றைக்கும் நம்பப்படுகிறது. சானிட்டோரியம் என்றால், தாம்பரம் சானிட்டோரியம் என்றால் நோயில்லா நகரம் அப்படின்ற ஒரு பேரும் உண்டா. இந்த அம்மா இங்கே வந்ததற்கு பிறகு நிறைய மக்களுக்கு நோயே இல்லாமல் வாழ்க்கை வாழ்கிறதுக்கு இது அற்புதமாக இருக்குது. இங்கே வந்து டிபி ஹாஸ்பிட்டல் உள்ளே இருக்கிறதுனால நிறைய மக்களுக்கு நோய் குணமாகுதான்.